என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாபா அற்புதங்கள் செய்வாரா? இதை தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் சில வார்த்தைகள் சொல்லலாம். நான் இன்னைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்துல மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை மாலை ஆறு மணிக்கு நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. துவாரகமாயி ஆலயம் எங்க இருக்குன்னா கும்மிடிப்பூண்டி சிவனேசன் கம்பெனிக்கு ஆப்போசிட்ல நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயம் இருக்கு. மாலை ஆறு மணிலிருந்து எட்டரை மணி வரைக்கும் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும் சாராம். அதுக்கப்புறம் அன்னதானம் நடைபெறும். அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். சென்னையில இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையம் எம்எம்டி காலனி வல்லவன் ஹோட்டல் அருகில் இருக்கு. அங்க ஏழு மணிக்கு பிரார்த்தனை ஆரம்பிப்பாங்க. மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை அங்க எட்டு மணி வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் அன்னதானம். சென்னையில இருக்கிறவங்க சென்னையில இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்துல கலந்துக்குங்க. கும்மிடிப்பூண்டி இங்க இருக்கிறவங்க நம்முடைய துவாரகமாயி ஆலயத்துல கலந்து கொள்ளலாம். பாபா அற்புதங்கள் செய்வாரா? நேற்று ஒரு வீடியோ எனக்கு கிட்டத்தட்ட நிறைய பேர் அனுப்புனாங்க. நிறைய பேர் அனுப்புனாங்க. நான் ஏதோ வீடியோ பார்க்காத மாதிரி, எனக்கு பாபா பத்தி எதுவும் தெரியாத மாதிரி நிறைய பேர் அனுப்புனாங்க. வீடியோ அனுப்புனவங்க எல்லாருக்கும் பெரிய நன்றியை சொல்லிடுறேன். ஆனா உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்தணும் சாய்ராம். பாபா நேத்து மட்டும்தான் அற்புதம் செஞ்சாரா? நேத்து மட்டும்தான் அவர் அவர் அற்புதம் செஞ்சாரா? எனக்கு அந்த விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்துங்க. ஏதோ பாபா நேத்து மட்டும்தான் அற்புதம் செஞ்சா மாதிரி இதை புது ஆளுங்க எனக்கு அனுப்புனா கூட பரவாயில்ல, பல வருஷமா கும்புறவங்க கூட எனக்கு அந்த வீடியோ அனுப்புறீங்க. எனக்கு அதான் ஆச்சரியமான விஷயமா இருக்கு. எப்படி நீங்க பாபா நேத்து தான் ஏதோ அற்புதம் செஞ்ச மாதிரி அந்த வீடியோ எடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ற மாதிரி அனுப்புறீங்கன்னு எனக்கு புரியல. பாபா தினம் தினம் அற்புதம் செய்யறார் சார். தினம் தினம் ஒவ்வொருவரோட வாழ்க்கையில அற்புதம் செய்யறார். ஆனா அது வீடியோல வராது. நான் எவ்வளவு பேரை கூப்பிட்டு போறேன், அவங்க வாழ்க்கையில அவ்வளோ அற்புதங்கள் நடத்தி இருக்கிறார். அப்படி இருந்தாதான் நம்ம ஷிரடிக்கே போவோம். இங்க இருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி போறோம்னா அவர்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு அதிசயத்தை ஒரு அற்புதத்தை செஞ்சிருந்தாதான் நான் ஷிரடிக்கே வரணும்னு சொல்லுவாங்க. பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போறதுக்கே தயங்குறவங்க ஆயிரத்தி ஐநூறு வெளிநாட்டுல இருந்து வராங்க, வெளியூர்ல இருந்து. நம்மளாம் ஆயிரத்தி ஐநூறு கிலோ ஐம்பதாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து வராங்க. அவ்வளவு பேர் கூட்டம் வந்து பாபாவை கும்பிடுறாங்கன்னா அவர்கள் வாழ்க்கையில பாபா ஏதோ ஒரு அதிசயத்தை செஞ்சிருப்பார், ஒரு அற்புதத்தை செஞ்சிருப்பார். அப்ப தினம் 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 வாழ்க்கையில அற்புதத்தை செஞ்சு கொண்டிருக்கிறார் பாபா. ஆனா நேத்து எல்லாருமே எனக்கு ஆச்சரியமான விஷயம், நிறைய வீடியோல அதை ஷேர் வேற பண்றாங்க. அது எப்படி நீங்க அதை பண்றாங்கன்னு எனக்கு புரியல. அற்புதம் செஞ்சுட்டார் பாபா, நேத்து தான் ஏதோ அற்புதம், கண்ணு தெரியாத மகனுக்கு கண்ணை நேரடியாக கொடுத்துட்டார். அப்ப சச்சரித்துல நீங்க படிக்கிறதெல்லாம் அது உண்மை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? சச்சரித்துல கண்ணு செவந்து போயிருக்கும், கண்ணு தெரியாம இருக்கும். அவனுக்கு என்ன கொடுப்பார் பாபா? அந்த சுண்ணாம்பு சலவையில சேர்க்கிற அந்த கொட்டையை தேய்ச்சி அவ கண்ணுல கட்டி அனுப்புவார். அது கண்ணுல போட்டா கண்ணு எரிஞ்சிடும், கண்ணு தெரியாத போகும். ஆனா பாபா கட்டுவார். ஏன் கட்டினாரு பாபா?
மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய, அத அவன் என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறானா, அந்த நம்பிக்கைக்காக தான் கட்டினார். அப்ப பாபா மேல நாம நம்பிக்கை வச்சா நம்ம வாழ்க்கையில அற்புதம் நடக்கும் சாய்ராம். அந்த அற்புதம் நடந்தது ரொம்ப சந்தோஷம். ஆனா அதை ஒரு பெரிய அளவு பேசணுமான்னு தான் எனக்கு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. அது எப்படி நீங்க எப்படி பேசுறீங்க? அது பல வருஷமா கும்புறவங்க எப்படி அப்பா இது வரைக்கும் எதுவுமே நடக்காத மாதிரியும், நேத்து தான் பாபா ஒரு பையனுக்கு கண்ணு கொடுத்த மாதிரியும், இது வரைக்கும் பாபா எந்த அற்புதம் நடக்காத மாதிரியும், அதை எல்லா சோசியல் மீடியாவிலையும் பல வருஷமா சோசியல் மீடியா வச்சிருக்கிறவங்களும் அப்படி பேசுறாங்க. எனக்கு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. புதுசா பாபாவை கும்புறவங்களுக்கு அது பெரிய அற்புதமா தெரியும். ஏன்னா இப்ப படிக்க சச்சரிதம் படிக்காதவங்களுக்கு தெரியும், பாபா பத்தி தெரியாதவங்க அதை பார்க்கும்போது பெரிய சந்தோஷம். பல வருஷமா சச்சரிதம் படிக்கிற உங்களுக்கெல்லாம் எப்படி நேத்து தான் பாபா அற்புதம் பண்ண மாதிரி அதை நீங்க பாத்துட்டீங்களா சாராம், பாத்துட்டீங்களா சாராம், பாத்துட்டீங்களா சார் எனக்கு மெசேஜ் அனுப்புனீங்கன்னே தெரியல. எனக்கு உண்மையிலே நேத்து நடந்தது அற்புதமா எனக்கு தெரியல. அந்த பையனுக்கு கண் இல்லாத போயிருக்குன்னா பண்ண ஒரு கண்ணு கொடுத்துருக்காரு, அது பெரிய அதிசயம். அவன் வாழ்க்கையில பெரிய அதிசயம் நடந்திருக்கு. அந்த அது போல அதிசயம் உங்க வாழ்க்கையில நடக்கணும். உங்க வாழ்க்கையில நடந்தாதான், நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நம்ம வாழ்க்கையில அற்புதம் செஞ்சாதான் அது உண்மையான அற்புதம். அதுதான் உண்மையானது பாபாவோட மிராக்கள். அப்படி உங்க வாழ்க்கையில பாபாவோட மிராக்கள் நடக்கணும்னா, நம்ம ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், பாபா மேல அந்த நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இருந்தா உங்க வாழ்க்கையை பாபா பெரட்டி போடுவார், ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். நேற்று யூடியூபை திறந்தா ஃபுல்லா அதுதான் எனக்கு ஆச்சரியமான விஷயம். அது அற்புதமே இல்லை. நான் ஓப்பனா அது அற்புதம் இல்லை சார். நேற்று நடந்தது அற்புதம் இல்லை, அவன் வாழ்க்கையில நடந்த ஒரு ஒரு சின்ன ஒரு அதிசயம். இதை விட பெரிய பெரிய அதிசயங்கள், பல அற்புதங்களை பாபா செஞ்சிருக்கிறார். பல பேரோட வாழ்க்கையை மாத்தி இருக்கிறார். பல பேரோட வாழ்க்கையை மாத்தி அந்த அற்புதம் எல்லாத்தையும் வீடியோ நம்மளால போட முடியாது இல்ல. சாதாரண என்கிட்ட சில விஷயங்கள் சொல்றாங்க, அந்த விஷயங்களை அப்பா செய்யும்போது அவங்க வாழ்க்கையில அவ்வளவு பெரிய அதிசயத்தை, குழந்தையே பிறக்காதுன்னவங்களுக்கு குழந்தை பிறக்க வச்சார்ல, அதெல்லாம் ஒரு அற்புதம் தானே. அப்ப அவங்க வாழ்க்கையில அது ஒரு அதிசயம். அவங்க பாபா மேல வச்ச நம்பிக்கையால இன்னைக்கு வரைக்கும் அவங்க பாபாவை தொடர்ந்துட்டே இருக்கிறாங்க. எங்கேயோ நடக்கிற அதிசயம் நமக்கு பலன் அளிக்காது. நம்ம வாழ்க்கையில அந்த அற்புதத்தை நடக்கணும். அந்த அற்புதத்தை நீங்க அடையணும்னா நீங்க செய்ய வேண்டியது பாபா மேல பொறுமை நம்பிக்கையோட தொடர்ந்து கும்பிட்டு வாங்க. கண்டிப்பா பாபா உங்க வாழ்க்கையில அதிசயத்தை நடத்துவார், அற்புதத்தை நடத்துவார். அதை நீங்க சந்தோஷமா என் கூட பகிர்ந்துக்குங்க சார். உங்க வாழ்க்கையில நடக்கிற அற்புதத்தை என்னோட பகிர்ந்துக்குங்க, நான் அதை சந்தோஷமா கேட்பேன். உண்மையிலேயே அதை சந்தோஷமா கேட்பேன். அதுதான் உண்மையான அதிசயம், அற்புதம், பாபா செஞ்ச லீலைகள். இது சீரடியில நடந்துச்சா? ஏன் நம்ம துவாரகமாயில நடக்கலையா? எவ்வளவு துவாரகமாயில நடந்தது, ஏன் மத்த கோயில்ல நடக்கலையா? எல்லா இடத்துலயும் பாபா அற்புதம் செஞ்சு கொண்டே இருக்கிறார். அவர் அற்புதத்தை அளவிட முடியாது. சச்சரிதத்துல எழுதுனது கொஞ்சம் தான், எழுதாதது நிறைய இருக்கு.
எனவே நேத்து நடந்த அதிசயம் போல உங்க வாழ்க்கையில அதிசயம் நடக்கணும்னு சொல்லி நாங்க எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நேத்து நடந்தது அதிசயம் அல்ல, அற்புதம் அல்ல, அது ஒரு சாதாரண விஷயம் என்பதை புரிந்து கொள்ளுங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி பல அதிசயங்கள் அப்பா செஞ்சு கொடுப்பான்ற நம்பிக்கையோட நாம் எல்லாரும் பாபாவோட பாதத்தில் பரிபூர்ணமாக சரணாகதி அடையலாம். வாழ்க்கையில் சந்தோஷத்தை பெறலாம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.